அதாவதுங்க, மக்கள்கிட்ட கூப்பிட்டு இங்கே வாங்க, தவறி போனவங்க அவங்க முன்னாடி நிறைய பேர் நிறைய விதமாக அஞ்சலி செலுத்துகிறாங்க. பாட்டஞ்சலி செலுத்துகிறாங்க, இசை அஞ்சலி செலுத்துகிறாங்க, நடன அஞ்சலி செலுத்துகிறாங்க, இப்படி நிறைய அஞ்சலி செலுத்துகிறாங்க. நம்மளுடைய தொன்று தொற்று பழக்கம் என்ன தெரியுமா? ஒப்பாரி அஞ்சலிங்கிறது ஒரு வகை. இது வந்து ஆதி காலத்துலேருந்தே இருக்குது. இப்போ இடையில அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு நடிகருக்கு அந்த மாதிரி நடன அஞ்சலி செலுத்துகிறாங்க. ஆனால் பல பேருக்கு அடிவகிரி எரிஞ்சு அதை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டோம், எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவரை வந்து தேவையில்லாமல் இழிவுபடுத்துறது மிகப்பெரிய தவறு. அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க அவங்க நல்ல விதமாக சந்தோஷமாக அடக்கம் பண்ணணும்னு நினைக்கிறது அவங்களோட விருப்பம். அந்த விருப்பத்தை மாற்றி இவங்க தேவையில்லாமல் ஆடல் பாடல் நடத்துகிறாங்க அப்படி இப்படின்ற தேவையில்லாத ஒரு விமர்சனங்களை கொண்டு வர்றது மிக மோசமான ஒரு விஷயம்.
ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா ஆடலும் பாடலுமா தேர் கட்டி கொண்டு போகிறாங்க, அதெல்லாம் ஒரு இதான விஷயம். அது ஏன் வந்து பெருசு பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
துக்கத்தில் அவங்க ஆடி பாடி கொண்டு போகலான்னு அவங்க ஒரு என்ன அபிப்பிராயம்.
நீ வந்து நான் செத்து போனோடனே dance ஆடிட்டு தான் நீ போகணும் அப்படின்னு சொல்லி கூட நிறைய இருக்கலாம். அதெல்லாம் அரசியல் தேவையே இல்லை. இது
நம்ம முன்னோர்கள்லாம் வழக்கமாக பண்ணுறது தான் அது. ஆடிட்டு ஆடலும் பாடலோடு இருந்தால் தான் அது வந்து போய் சேரும்.
ஒரு வாழ்க்கையில் மனிதனாக பிறந்துட்டாங்க, பிறந்த உடனே ஆடல் பாடலுமா சந்தோஷமாக இருந்துட்டாங்க, சந்தோஷமாக வழி அனுப்பிச்சது தான் நல்லது. அதை விட்டு போட்டு இதை வந்து அரசியல் பண்ணி இதை அரசியல் பண்ண வேணாம்னு நான் சொல்கிறேன்.
தரவுறாக பேசுறதுக்கு ஒன்றும் வேலையே இல்லை சார். அது அவங்க கணவரோட விருப்பத்தை அவங்க நிறைவேற்றுறாங்க சார்.
ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட உறவினர்கள் இறந்தப்ப உணர்ச்சியின் வெளிப்பாடாக அவங்க ஆட்டம் பாட்டத்தோட இது பண்ணுறாங்க.
இறப்பு வீட்டில் அரசியல் பண்ணுறது வந்து ஒரு கீழ்த்தரமான செயல். அது அவங்களுடைய விருப்பம்.
ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்திருக்கு, அந்த வீட்டில் நம்ம அவங்களுக்கு கூட இருந்து அந்த துக்கத்தை அனுசரிக்கணும். அந்த இடத்துல இருந்து அரசியல் பண்றது தப்பான ஒரு நோக்கம். அதனால அந்த மாதிரி ஆட்களை எனக்கு சுத்தமாக பிடிக்கும்.
இந்த மாதிரி செய்முறைக்கு செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்தி கொண்டு போய் சேர்க்கறது தான் அந்த இடம்.
இது வந்து ஒரு மனித நேயத்தோட மனிதாபிமானத்தோட உள்ளது தான்.
அது சிலவங்க அரசியல் ஆக்கிட்டு தானே இருக்காங்க. அரசியல் எங்கே தான் இல்லை.
இறப்பை வச்சு அரசியல் பண்ணுறது வந்து அது மனிதத்தன்மை இல்லாத ஒரு செயல்.